திருப்பூர் மாவட்ட பெருமாநல்லூரில் திரைப்பட மற்றும் நாடக நடிகர்களின் நல சங்கம் தலைமை அலுவலகத்தில் மாநில நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில நிர்வாக குழு தலைவர் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் மற்றும் நடிகர் சங்கத்தின் இயக்குனர் தமிழ் பிரபாகரன் தலைமையேற்றார். இக்கூட்டத்தில் நிறுவன தலைவர் மற்றும் மாநில தலைவர் நாகராஜ், மாநில பொருளாளர் எஸ் யுவராஜ், ஈரோடு மாவட்ட தலைவர் வில்லன் ரகு, மாநில PRO Kumar, நிர்வாக குழு தலைவர் அன்பில் சிகரம் முருகேசன் மற்றும் 20க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தின் தீர்மானங்கள் வருகின்ற ஜனவரி மாதம் நடக்கவிருக்கும் தேர்தலை பற்றியும், தூத்துக்குடியில் ஒரு படம் நடைபெற்று வருகிறது மற்றும் சென்னையில் இருக்கும் இயக்குனர் வ. ம. கோபிநாத் அவர்கள் இயக்கும் திரைப்படத்திற்கும் நடிப்பதற்கு கலைஞர்கள் தேவைப்படுகின்றனர். இதில் பயணிக்க எங்களது நடிகர் சங்கத்தில் இணைந்து பணியாற்றவும் உறுப்பினர்களாக சேர்த்து கொள்ளவும் எங்களை அணுகவும் வ. ம. கோபிநாத் அவர்கள் இயக்கும் திரைப்படத்தில் வருகின்ற ஜனவரி மாதம் துவங்கப்பட உள்ளது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திரு மாநில தலைவர் மற்றும் நிறுவனத் தலைவர் நாகராஜ் கலந்து கொண்டு கூட்ட முடிவில் நன்றினை தெரிவித்தார்.
நம் திருப்பூர் மாவட்டம் திரைப்படம் மற்றும் நாடக நடிகர் நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் நாகராஜ் பேசுறேன் சார். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் சங்கம் ஆரம்பிச்சு 6 வருடம் ஆகுது. இந்த 6 வருஷத்துல நம்ம நடிகர் சங்கத்துல இருக்கிறவங்க நிறைய படத்துல நிறைய நடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய ரோல்ல நடிச்சிருக்காங்க. இப்ப தற்சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கோவை சரளா அம்மா நடிச்சிருப்பாங்க, செம்பின்னு ஒரு படம். அந்த படத்துல கோவை சரளா அம்மா பேத்தியா நடிச்சிருக்காங்க, நிலா அந்த பொண்ணு பேரு. அந்த பொண்ணை வந்து நாங்க தான் சல்மான் சார் கூப்பிட்டுருந்தோம். படத்துல நல்ல ரோல், நல்ல சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலயும் பாத்தீங்கன்னா நம்ம ஆளுங்க இல்லாம படமே கிடையாது. நிறைய படத்துல சின்ன சின்ன ரோல் நடிச்சிட்டு இருக்காங்க. நானும் ஒரு படத்துல ஒரு சின்ன ரோல் நடிச்சிருக்கேன். கரூர்ல பாத்தீங்கன்னா நம்ம அருண் தங்கம் டைரக்டர் அவரு சார்பா ஒரு படத்துல வந்து மெயின் லீட் ரோல் நடிச்சிருக்கேன். அந்த மாதிரி நம்ம நடிகர் சங்கம் இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரோல்லையும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல நடிச்சிட்டு இருக்காங்க. நல்லபடியா போயிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் சங்கத்துல இந்து மதிங்கிற ஒரு ஷார்ட் பிலிம் ஒண்ணு பண்ணோம், குறும்படம், 23 நிமிஷம் 7 செகண்ட். அந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா சிறந்த இயக்குனர் தமிழ்நாடு என்டர்டைனிங் அவார்டு வந்து 2 அவார்டு நம்ம நடிகர் சங்க சார்பா நான் அந்த படம் இயக்கிறனால நான் வாங்கியிருந்தேன். நம்ம அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் நல்ல கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. அதுக்கு அந்த நல்லா நடிச்சவங்களுக்கும் ஒரு 4 பேருக்கு நல்லபடியா ஒரு சீட்டு கிடைச்சது. இது அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் பிலிம் ஒண்ணு பண்ண போறோம் நம்ம நடிகர் சங்கம் சார்பா. அது வர்ற இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வர ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்ம ஷார்ட் பிலிம் சொல்லி முடிவு பண்ணிருக்கிறோம். அதுவும் நல்லபடியா எடுத்து அவார்டுக்கு அனுப்பிச்சுறதுக்கு மட்டும்தான் நம்ம நடிகர் சங்கத்துல ஆளுங்களை நம்ம சேர்த்திட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போ 2 படம் நமக்கு வந்திருக்குது. தூத்துக்குடியில் பாத்தீங்கன்னா செல்வின் டைரக்டர் முதல்ல ஒரு படம் எடுத்து முடிச்சிட்டாங்க, கொம்பு குதிரைன்னு சொல்லி. இப்ப ரெண்டாவது ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம நடிகர் சங்கத்துல இருந்து ஆளுகளை நிறைய போய் நல்ல நல்ல கேரக்டர் ரோல் அதுல பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அது நானும் ஒரு நல்ல கேரக்டர் ரோல் நடிக்க போறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சென்னையில டைரக்டர் கோபிநாத் ஒருத்தர் வந்திருக்காரு.
பாத்தீங்கன்னா நம்ம இப்போ வர ஜனவரி மாசம் நம்ம நடிகர் சங்கத்துல எலெக்ஷன் நடத்த போறோம். அதுக்கு உண்டான பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படம் வந்துட்டு இருக்குது பாத்தீங்களா. அதுக்காக உறுப்பினர் சேர்ப்பு நிறைய நடந்துட்டு இருக்கு, ஆளு நிறைய வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு படம் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் தான் வந்திருக்கு. அந்த திருப்பூர்ல அது மேக்சிமம் எல்லா வேலையுமே நம்ம தான் செய்ய போறோம். அதுக்காக நமக்கு நிறைய ஆளுகள் வேணும். நடிகர் நடிகை மட்டும் இல்லாம டெக்னீஷியன் டீம் எல்லாருமே வேணும். எல்லாம் எத்தனை 24 கேப் இருக்குது, 24 கேப்லயும் நம்மளுக்கு ஆள் வேணும். அதனால நம்ம நடிகர் சங்கத்தை வந்து நீங்க பார்த்து நம்ம நடிகர் சங்கத்துல உறுப்பினரா இல்ல அந்தந்த வேலைக்கு நீங்க கார்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு படத்துக்கு நம்ம கண்டிப்பா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யலாம். வாங்க கண்டிப்பா. தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நம்ம RK Selvamani sir வந்து நம்மளை வர சொல்லியிருந்தாங்க. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம ஒரு 3 தடவை செல்வமணி சார் போய் பார்த்துருந்தோம். அதாவது நம்ம நடிகர் சங்கத்துக்கு படம் வேணும், படமே எதுவுமே வரல, ஏஜென்ட் மூலியமா தான் வந்துட்டு இருக்கு. ஏஜென்ட் மூலியமா போனாலும் கரெக்டான சம்பளம் வர்றது இல்லை. அதனால எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா படத்தை கொடுங்க, நாங்க வேலை செய்யறோம், எங்களுக்கு நிறைய ஆள் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக நம்ம 2 தடவை போய் பார்த்து இப்ப 3வது தடவை வச்சிருந்தாங்க. நம்ம பொறுப்பாளர்களா போயிருந்தோம். இந்த 2 நாளைக்கு முன்னாடி RK Selvamani director sir நம்ம சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய தலைவர், அதாவது பொள்ளாச்சி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இங்கெல்லாம் ஷூட்டிங் வந்தா கண்டிப்பா உங்ககிட்ட நாங்க ஆள் எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கை அவங்க கொடுத்திருக்காங்க. அது மூலியமா தான் இப்ப நம்ம திருப்பூருக்கு ஒரு படம் வந்திருக்குது. இதுக்கு நம்ம நடிகர் சங்க ஒட்டுமொத்த உறுப்பினர் சார்பாகவும் சரி, இல்ல நம்ம பொறுப்பாளரோட சார்பாகவும் சரி, என்னுடைய சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். ஏன்னா 5 வருஷமா நமக்கு எப்ப எந்த படமும் வரல, ஏஜென்ட் மூலியமா மட்டும்தான் வந்தது. இப்போ தென்னிந்திய நடிகர் சங்க தலைவரே வந்து நமக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. இத்தனை மாவட்டத்திலையும் ஆள் வந்தா கண்டிப்பா உங்களுக்கு தான் வரும். நீங்க போய் கண்டிப்பா நீங்க அந்த மேனேஜர் போய் பாருங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பா வாய்ப்பு தருவாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சிருக்காங்க. நான் நேற்று தான் வந்தேன். வந்த உடனே இந்த பிரஸ் மீட் நம்ம ஏற்பாடு பண்ணோம். அவரை பத்தி நம்ம பேசணுமே அப்படிங்கறதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு சொன்னதை வந்து கண்டிப்பா நம்ம வெளியே சொன்னா மட்டும்தான் நம்ம சங்கத்துக்கு ஆள் எடுக்க முடியும். உறுப்பினரா சேர்ந்தீங்க அப்படின்னா நடிக்கிறதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு. இப்போ இவர் சொன்னனால இப்ப எல்லா வேலையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். எல்லா வேலையும் செய்யறதுனால எல்லா கிராஃப்ட்ல இருந்து நீங்க ஆள் உள்ள வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒன்னா சேர்ந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். இது வந்து நம்ம RK Selvamani sir சொன்னனாலதான் நான் தைரியமா சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து நான் மட்டுமே வந்துட்டு நான் சரி நடிகர் சங்கம் ஆரம்பிச்சுட்டு சொல்லிட்டு இருந்தா அது சரிப்பட்டு வராது. இப்ப தென்னிந்திய நடிகர் சங்க தலைவரே வந்து உத்தரவாதம் கொடுத்தனால கண்டிப்பா இது இத்தனை மாவட்டத்திலையும் நம்ம இங்க வந்து சங்கத்துல சேர்ந்தீங்க அப்படின்னா இத்தனை மாவட்டத்திலையும் நம்ம ஆளை கூட்டி போறதுக்கு நம்ம நடிகர் சங்கத்துல தயாரா இருக்கிறாங்க. நீங்க கண்டிப்பா தாராளமா வந்து நம்ம நடிகர் சங்கத்துல உறுப்பினரா ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி.
திருப்பூர் திரைப்பட நாடக நடிகர் நல சங்கத்தின் சார்பா நான் மாநில நிர்வாக குழு தலைவர். நான் கூடுதலா வந்து நான் திரைப்பட இயக்குனர். என் பேர் தமிழ் பிரபாகர்.
நான் அடுத்து வந்துட்டு திரைப்படம் இயக்குவதற்கான முயற்சிகள், வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, ரெண்டு பெரிய படங்கள் வந்துட்டு திருப்பூர் நடிகர் நல சங்கத்தின் மூலமா நாம தான் பண்ண போறோம். முழுக்க முழுக்க அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு எல்லாரும் வந்து இணைஞ்சு வாய்ப்புகளை உருவாக்கிக்கங்க. ரெண்டாவது, இன்னும் ரெண்டு படங்கள் பேச்சுவார்த்தையில இருக்கு. அது இல்லாம தென்னிந்திய திரைப்பட நடிகர் சம்மேளனத்தினுடைய தலைவர் RK Selvamani sir வந்துட்டு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்காரு. திருப்பூர் இந்த பகுதியில் நடக்கக்கூடிய படங்களுக்கு இனிமே வந்துட்டு நாகராஜ் சார் தான் அணுகணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்காரு. அதனால இனி வரக்கூடிய கலைஞர்கள் தைரியமா நீங்க வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நலசங்கத்துக்கு போனா வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்க சொல்ல முடியாது. உறுதியா வாய்ப்புகள் இருக்கு. இனி திருப்பூர்ல நடக்கக்கூடிய படங்களுக்கெல்லாம் நம்ம தான் எடுத்து வேலை செஞ்சு கொடுக்க போறோம். நம்ம தான் கலைஞர்களை கொடுக்க போறோம். தைரியமா துணிச்சலோட வாங்க.